செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
2026இல் திமுக தோற்பது உறுதி. அதிமுகவுக்கு அற்புதமான ஐடியா கொடுத்த ஆடிட்டர் குருமூர்த்தி. அதிமுக வெற்றி பெறுவதற்கும் திமுக தோற்பதற்கும் நாம வேலை பார்க்க வேண்டும், அது நமக்கு ஒரு தொண்டு தான் அப்படின்னு ஆடிட்டர் குருமூர்த்தி அவர்கள் பேசியிருக்கின்றார். திமுகவை எதற்கு தோற்கடிக்கணும் அப்படின்ற விஷயத்தை அவரே சொல்ல போறாரு. நீங்க கேட்க தான் போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதையெல்லாம் தாண்டி இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த எதிர்கட்சிகளும் ஒன்று திரண்டு பாஜகவை தோற்கடிக்கணும் அப்படின்னு சொல்லிப்புட்டு ஒரு கூட்டணியை போட்டாங்க. ஆனால் அந்த கூட்டணியினால பாஜகவை தோற்கடிக்கவே முடியல. அதுக்கு ஆடிட்டர் குருமூர்த்தி அவர்கள் ஒரு காரணத்தை சொன்னார். அந்த காரணம் கேட்பதற்கு ரசிக்கும்படியாக இருந்தது. அதையும் உங்ககிட்ட கொண்டு வந்து நான் சேர்க்க போறேன். அதற்குள்ள எவனோ ஒருத்தன் பார்த்தீங்கன்னா ஸ்பேம் கால் போடுறான். இந்த ஸ்பேம் காலை நம்ம என்ன பண்றது? நான் தேசிய வங்கியிலும் சரி அல்லது மற்ற தனியார் வங்கியிலும் சரி எங்கேயுமே கடன் வாங்கலை. ஆனால் நீங்கள் தேசிய வங்கியில் கடன் வாங்கியிருக்கீங்க, உங்கள் கடன் ஓவர் டியூ ஆகி போச்சு, கடனை கட்டுங்க அப்படின்னு சொல்கிறான். நீங்களே கேளுங்களேன்.
గ్రామశక్తి రుణానికి సంబంధించిన ఒక ముఖ్యమైన కాల్. దయచేసి మీ సమీప శాఖలోకి వెళ్ళి మీ రుణాన్ని చెల్లించండి. మీరు ఆన్లైన్లో చెల్లించాలనుకుంటే 1 నొక్కండి. మీరు ఇప్పటికే చెల్లించారని.
இந்த ஸ்பேம் காலு எப்படிலாம் வந்தது தெரியுமா? முதல்ல தமிழில் வந்தது. நான் தமிழில் அதை கேட்டு பார்த்தேன், எந்த ஒரு ரெஸ்பான்சிபிளும் பண்ணலை. மீண்டும் கன்னடத்தில் வந்தது, நான் ரெஸ்பான்சிபிள் பண்ணலை. இங்கிலீஷில் வந்தது, அதுக்கும் நான் ரெஸ்பான்சிபிள் பண்ணலை. பிறகு மலையாளம், பிறகு தெலுங்கானா, நீங்கள் அதை தான் கேட்டீங்க. இப்படி ஒருவேளை இந்த ஆள் பிற மொழியாளராக இருப்பானோ, எந்த மொழியாளர்னு தெரியலையே. அப்போது இந்தியாவில் ஒரு 5 மொழியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பேம் காலை விடுவோம். அந்த ஸ்பேம் காலில் மொழி தெரிந்தவனாக இருந்தானா கண்டிப்பாக அவன் சொல்கிற மாதிரி ஒன்றையோ ரெண்டையோ அழுத்த போகிறான். அப்படி அழுத்துக்கின்ற போது அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஓடிபி வரும். அந்த ஓடிபியை சொல்கிறான்னு சொல்ல போகிறோம். அந்த ஓடிபி மூலமாக காசு எடுத்துடலாம் அப்படின்றதுக்காக எப்போ பார்த்தாலும் சரி இந்த ஸ்பேம் கால் வந்துக்கிட்டே இருக்குது. நான் வீடியோ பேசும்போது வந்ததுனால நான் உங்களுக்கு அப்படியே தந்தேன். நீங்களும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. எப்படிலாம் வரும் தெரியுமா? நீங்கள் ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுத்திருக்கிறீங்க, அந்த பாலிசியானது முதிர்ச்சி அடைந்து போய்விட்டது. இந்த பாலிசி முதிர்ச்சி அடைந்ததுனால நீங்கள் உங்கள் அக்கௌண்ட்டுக்கு பணத்தை நாங்கள் டிரான்ஸ்ஃபர் பண்ணணும், அதனால் ஓடிபி கொஞ்சம் சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லிவிட்டு ஓடிபியை கேட்பான். அப்படி இல்லைன்னா உங்களுடைய பணம் டிரான்ஸ்ஃபர் ஆகணும்னா உங்கள் அக்கௌண்ட்டுக்கு 1 அழுத்துங்க அப்படின்னு சொல்லுவான். இப்போல்லாம் ஓடிபி இல்லாமையே பணத்தை அள்ளிடுறாங்க. ஸோ மக்கள் எது எல்லாம் ஆசைப்பட்டு ஐயோ அப்படியா அப்படின்னு வாயை பொழப்பாங்களோ அந்த விஷயத்தை அத்தனையும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஸ்பேம் கால் மூலமாக திருடுகின்ற கூட்டமானது கையாண்டு கொண்டிருக்குது. அதற்கு முன்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தன் இடத்துல கொள்ளடிக்க வேண்டும் என்றால் அவனை மிரட்டணும், அடிக்கணும், உதைக்கணும். ஆனால் இப்பெல்லாம் அப்படி கிடையாது. ஒருத்தனை ஏமாத்தணும்னா அவனுடைய ஆசையை தூண்டணும். இன்னைக்கு ஒட்டுமொத்த மக்களும் வந்து பார்த்தீங்கன்னா பணத்தின் பின்னாடி அலைவதனால இன்னைக்கு வருகின்ற எல்லா ஸ்பேம் காலும் வந்து பார்த்தீங்கன்னா பணம் தொடர்பாகவே இருக்குது. அதனால் இந்த கால் வந்ததுனால இந்த காலை பற்றி ரெண்டு வார்த்தை சொல்லிடணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோவில் சொன்னேன். இப்போது திமுகவை நாம் ஏன் தோக்கடிக்கணும் அப்படின்னு ஆடிட்டர் குருமூர்த்தி சொல்கிறாரு. அதை ஒரு நிமிஷம் கேட்டு வந்துருங்களேன்.
திமுகவை தோற்கடிக்க வேண்டியது தமிழ்நாட்டுக்கு நாம் ஆற்றும் தொண்டு என்பதை துக்ளக் கூறி வந்திருக்கிறது. இதற்காக நாம் என்ன வேணுமானாலும் செய்யலாம். ஏனென்றால் மற்றவர்கள் இந்த அளவுக்கு தமிழ்நாட்டுக்கு எடுக்க முடியாது. எல்லாம் ஊழல் கட்சிகள் தான். திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் பெரிய ஊழல்ல வித்தியாசம் பார்க்கலாம். ஆனால் அதிமுக தேச விரோத கட்சி இல்லை, ஹிந்து விரோத கட்சி இல்லை, அராஜகமான கட்சி இல்லை. அதனால அதிமுக பேர்ல நமக்கு எப்பவுமே ஒரு பற்று இல்லைன்னா கூட அதை நாம ஆக்கப்பூர்வமாக பார்க்கிற ஒரு தன்மை இருக்கிறது. பாஜகவும் அதிமுகவும் சேர வேண்டும் என்பதில் நமக்கு சந்தேகமே கிடையாது. ஆனா எடப்பாடி மாதிரி ஒரு தலைவரை வைத்துக்கொண்டு எப்படி ஒரு இந்த இணைப்பை ஏற்படுத்துவது என்பது எனக்கு புரியல.
ஆடிட்டர் குருமூர்த்தி அவர்கள் வந்து அதிமுக பெட்ரு, ஆனால் அதிமுக மீது நமக்கு பற்று கிடையாது, ஆனாலும் திமுக அந்த அளவுக்கு ஒன்றும் நல்ல கட்சி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பல விஷயங்களை அடுக்கி இருக்கின்றார். அதுக்கு முன்பாக திமுகவை பிரதானமாக இந்த விஷயத்துக்காகவே தோக்கடிக்கணும்பா அப்படின்னு அவர் சொல்றாரு. அது எந்த விஷயம் என்று கேட்டால் சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு அப்படிங்கிற, எந்த அளவுக்கு கெட்டு போச்சு அப்படின்றத அவரே சொல்றாரு. ஒரு நிமிஷம் கேட்டு வந்துருங்களேன்.
இவங்க போலீஸ் வந்து ஆண்டுக்கு ஆண்டு 2022 வரைக்கும் இந்த அறிக்கைகள் வந்து கொண்டிருந்தது. அதுல என்ன நிலைமை, அதாவது அதிமுக பீரியட்ல இருந்து திமுக பீரியட்ல இருந்து 2 ஆண்டுகள்ல 3 ஆண்டுகள்ல குற்றங்கள் எப்படி அதிகமாக இருக்குங்கிறத மாத்திரம் கூறுகிறேன். ஆதாயத்துக்காக நடந்த குற்றங்கள் 10 முதல் 42% அதிகமாகியது. கூட்டுக் கொலைகள் 10%, கொலைகள் 50%, கன்னமிட்டு திருட்டு 38%, மற்ற திருட்டுகள் 42%. ஆகவே ஆதாயத்துக்கான குற்றங்கள் கடந்த 2 ஆண்டுகள் 20 22 வரைக்கும் அதிகமாக இருக்கு. அதே போல கலவரங்கள் 256% அதிகமாக இருக்கிறது. பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் 31% அதிகமாக இருக்கிறது. ஆள் கடத்தல் 52% அதிகமாக இருக்கிறது. இதெல்லாம் ஸ்டாலின் அரசுடைய போலீஸ் அவங்க கொடுத்த அறிக்கையிலிருந்து கிடைத்திருக்கிற விவரங்கள். ஆனா தமிழ்நாடு அமைதி பூங்கா, குற்றங்கள் குறைந்திருக்கின்றன, ஆனால் குற்றமில்லாத தமிழ்நாட்டை உருவாக்குவோம். பத்திரிகைகள் அப்படியே போடுறாங்க. அவரையோ அல்லது துணை முதல்வரையோ உங்க புள்ளிவிவரமே இதை கூறுகிறதே, நீங்க தமிழ்நாட்டு அமைதி பூங்கா என்று கூறுகிறீர்களே என்று கேட்கிற அளவுக்கு நம்ம பத்திரிகைகளுக்கு முதுகெலும்பு இல்லை. இது உண்மை.
அதிமுக ஆட்சியில் எந்த அளவுக்கு குற்றங்கள் குறைந்திருந்ததோ அதை விட பன்மடங்கு இப்போ திமுக ஆட்சியில் இந்த 3 ஆண்டு காலம் நிறைவு செய்திருக்கக்கூடிய இந்த ஆட்சியில் அதிகரித்து போச்சு அப்படின்னு ஆடிட்டர் குருமூர்த்தி அவர்கள் சொல்றார். இதுக்கு அவர் சொல்லுகின்ற காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, குற்றவாளிகள் பொதுமக்கள் அல்ல, திமுக இருக்கிறவனே குற்றவாளியாக இருப்பதனால அந்த குற்றவாளியை காவல்துறை கைது செய்ய தயங்குவதனால இந்த குற்றங்கள் எல்லாம் அதிகரிக்கிறது. ஜாஃபர் சாதிக்கில இருந்து இன்னைக்கு அண்ணா பல்கலைக்கழகம் வரைக்கும் நம்முடைய ஆடிட்டர் குருமூர்த்தி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அடுக்கினாரு. திமுக குடும்ப அரசியல் வாரிசு அரசியல் செய்யுது. இந்தியாவில் பல கட்சிகள் இருக்குது.
ஆனால் திமுக செய்கிற மாதிரியான வாரிசு அரசியல் செய்ததே கிடையாது. அதனாலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த திமுகவை இந்த மண்ணிலிருந்து அகற்ற வேண்டும். மற்ற மாநிலத்தில் நடக்கக்கூடிய வாரிசு அரசியலுக்கும் திமுக செய்கின்ற வாரிசு அரசியலுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு சொல்லும்போது ஸ்டாலின் ஐயா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தந்தையாரை பாராட்டி பேசுவார். அப்படி பாராட்டி பேசுகின்ற போது அதற்கு ஒரு திட்டம் கொண்டு வருவார். அந்த திட்டத்துக்கு அங்கே தந்தையார் பெயர். எங்கே போகிறாரோ அங்கே அங்கே தந்தையாருக்கு ஒரு சிலை. எங்கே போய் பொதுக்கூட்டம் பேசுகிறாரோ அந்த கூட்டத்துக்கு தந்தையார் பெயர். எங்கே கூட்டம் நடந்ததோ அந்த தெருவுக்கு தந்தையார் பெயர். இப்படி தமிழகம் முழுவதுமே வந்து அவங்க தந்தையார் பெயராலேயே வந்து பார்த்தீங்கன்னா நிரப்பி விடுகின்றார்களாம். இன்னும் இந்த தமிழகம் கலைஞர் நாடு என்று தான் மாற்றலையாம். அந்த அளவுக்கு அவங்க தந்தையாரை இவரே புகழ்ந்துக்கிட்டு, இவரே சிலை வச்சுக்கிட்டு, இவரே தெருவுக்கு தெரு பேர் வச்சுக்கிட்டு அப்படியே வராராம். இதுதான் மற்ற வாரிசு அரசியலை விட இது மோசமான வாரிசு அரசியல் அப்படிங்கிறார். சரி, ஸ்டாலின் ஐயா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தந்தையாரை புகழ்ந்தாரா? இப்போ உதயநிதி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்டாலின் ஐயாவை வந்து பார்த்தீங்கன்னா புகழ்ந்து கொண்டே வருகின்றாராம். அதில் ஒரு படி மேலே போய் ஸ்டாலின் ஐயா அவர்கள் வந்து அவரை பிறர் புகழ்வதையெல்லாம் தாண்டி தன்னைத்தானே புகழ்ந்து கொள்கின்றாராம். அந்த அளவுக்கு சுய விளம்பர பிரியராக இருக்கின்றாராம். அதனால் யாராவது இவரை எதிர்த்து பேசிட்டாங்கன்னா அவ்வளோதான், சோலி முடிஞ்சுது. ஏன்னா தன்னை ஒரு மிகப்பெரிய கடவுளாகவும் தப்பு செய்யாதவனாகவும் அதிகமாக உழைக்கக்கூடியவனாகவும் மக்களுக்கு வாரி தருகின்ற வள்ளலாகவும் அவர் உள்ளத்துக்குள்ளே நினச்சிட்டு இருக்காரு. அதனால் தன்னைத்தானே புகழ்ந்து கொள்ளுகின்றார். இப்படி தன்னைத்தானே புகழ்ந்து கொள்ளுகின்ற ஒரு சுய விளம்பரக்காரரை யாராவது தப்பாக சொல்லிட்டாங்கன்னா எப்படி இருக்கும்? அதனால் இங்கே ஒட்டுமொத்தமாக திமுக அரசாங்கத்தின் மீது விமர்சனம் வைக்கிறவங்க ஒட்டுமொத்தமாக ஒடுக்கப்படுகின்றார்கள். கலைஞரை பொறுத்த வரைக்கும் கலைஞரை புகழ வேண்டும் என்றால் கூட யாரையாவது கூப்பிட்டு தான் புகழ்வாராம். ஆனால் ஸ்டாலின் அப்படி கிடையாது தான், தன்னைத்தானே புகழ்ந்துக்குவாராம், தன் மகனை தானே புகழ்ந்துக்குவாராம், கட்சிக்காரன் கூட புகழ மாட்டானா. அந்த அளவுக்கு இன்னைக்கு ஒட்டுமொத்தமாக துதிபாடுகின்ற அரசியலாக மாறிவிட்டு இருக்கிறது. சட்டம் ஒழுங்கு எந்த அளவுக்கு கெட்டு போயிருக்குன்னு சொல்லிட்டு குருமூர்த்தி அவர்கள் சொன்னார். ஆனால் அதை விட ஒரு படி மேலே போய் அவரே சொல்றாரு, எந்த அரசியல் தலைவர்களை எல்லாம் கொலைக்காரன் நெருங்க முடியாதோ அவங்களையெல்லாம் நெருங்கி திமுக ஆட்சியில் கொலை பண்றாங்க. அதையெல்லாம் தாண்டி எந்த இடத்துல கொலை நடக்காது அப்படின்னு நம்ம நினைக்கிறோமோ அந்த இடத்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொலையே நடக்கிறதாம். கோர்ட்டு, ஹாஸ்பிட்டலு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறுபட்ட அரசியல் அலுவலகங்கள், அந்த மாதிரி இடங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொலை நடக்குதான். அதே மாதிரி இங்கெல்லாம் பாலியல் அத்துமீறல் இருக்காது அப்படின்னு நினைக்கிற இடத்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பாலியல் அத்துமீறல் நடந்து கொண்டிருக்குதான். எங்கள் ஹாஸ்பிட்டலு, கல்வி நிலையங்கள் என்று சொல்லிவிட்டு மக்களுக்கு சேவையாற்றக்கூடிய இடங்கள்ல கூட பாலியல் அத்துமீறல்கள் நடந்து கொண்டு இருக்கிறதா. ஸோ அரசியல்வாதிகளுக்கும் பாதுகாப்பு இல்லை, அரசாங்க ஊழியர்களுக்கும் பாதுகாப்பு இல்லை, அரசியல் தலைவர்களுக்கும் யாருக்குமே தமிழகத்தில் பாதுகாப்பு இல்லை. பாதுகாப்பு இல்லாத ஒரு தமிழகம் எப்படி அமைதி பூங்காவாக இருக்கும்? அதை ஸ்டாலின் அவர்களே பேசுகிறாரு. அதை ஊடகங்கள் மீண்டும் மீண்டும் விளம்பரத்துக்காக தூக்கி பிடிக்கின்றன. எப்படியா எங்க திருநெல்வேலியில் மாவட்ட காங்கிரஸ் கட்சி தலைவர் கொலை செய்யப்படுகின்றார்.
இங்கே பார்த்தீங்கன்னா ஆம்ஸ்ட்ராங் ஒரு தேசிய கட்சியினுடைய தலைவர், மாநில தலைவர், அவர் படுகொலை செய்யப்படுகின்றார். இதற்கு பிறகும் தமிழகம் அமைதி பூங்கா என்று சொன்னால் எப்படி? 30,000 கோடி ஒரே வருஷத்தில் சம்பாரிச்சிட்டாங்க அப்படின்னு ஊழலின் பெருச்சாலி அப்படின்னு அவங்க அமைச்சர்கள் இருக்கிறவங்களே வந்து பார்த்தீங்கன்னா அடையாளப்படுத்துகிறாங்களாம். ஆனால் அந்த 30,000 கோடி எங்கிருந்து வந்தது, எதிர்கட்சியெல்லாம் குற்றச்சாட்டு வைக்கிறாங்களே அப்படின்னு கேட்கின்ற பொழுது அதற்கான பதில் கிடையவே கிடையாதான். திமுக தமிழக மக்கள் மத்தியில் பெரிய செல்வாக்கு இழந்திருக்கிறதா. கலைஞர் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய சாமர்த்தியசாலியா, எவ்வளோ பெரிய தலைவர்கள் இருந்தால் கூட அவர் அந்த கட்சியை வந்து பார்த்தீங்கன்னா அழிய விடலையாம். அந்த தலைவர்கள்லாம் மறைந்து விட்ட பிறகு மீண்டும் திமுக ஆட்சிக்கு வந்திருக்குதான். ஒரு தலைவரை முதலமைச்சர் வேட்பாளராக முன்னிறுத்தி அதிக முறை தோல்வி அடைந்த ஒரே கட்சி எதுன்னு கேட்டீங்கன்னா திமுக தானா. எக்கச்சக்க முறை வந்து பார்த்தீங்கன்னா கலைஞர் அவர்களை முதலமைச்சர் வேட்பாளராக முன்னிறுத்தினாங்களாம். ஆனால் அத்தனை முறை முன்னிறுத்துகின்ற போதும் கலைஞர் அவர்கள் தான் அதிகமான முறை தோற்றிருக்கின்றாராம். அப்படி தோற்றிருந்தாலும் சரி, ஆனால் கட்சியை எங்குமே கரைய விடவே இல்லையா. ஆனால் இன்னைக்கு ஸ்டாலினுக்கு எதிரான பெரிய தலைவர்கள் யாரும் கிடையாது. இரண்டாவது, எதிர்கட்சிகளிடத்துல ஒற்றுமையும் கிடையாது. எடப்பாடி பழனிசாமிக்கு 2021 அமித்ஷா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃபர் கொடுத்தாராம். அந்த ஆஃபரை எடுத்துக்கிட்டு போய் குருமூர்த்தி அவர்கள் எடப்பாடி பழனிசாமி கிட்ட சொன்னாராம். ஆனால் எடப்பாடி பழனிசாமி திமுகவை வீழ்த்த வேண்டும் என்ற எண்ணம் இல்லாதவராக தனக்கு இருக்கின்ற சுய விருப்பத்தின் காரணமாக அந்த பொதுநலத்துடன் சொன்ன அமித்ஷாவுடைய கோரிக்கையை நிராகரித்து விட்டாராம். ஆடிட்டர் குருமூர்த்தி சொன்னாராம், பாருங்க ஒரு 12 தொகுதி கொடுங்க, அந்த 12 தொகுதி மட்டும் கொடுத்துட்டீங்கன்னு வச்சுங்களேன், இன்னைக்கு அதிமுகவும் பெரும்பான்மையை வெற்றி பெறும், திமுகவையும் பெரும்பான்மையை வெற்றி பெறும். ஆனால் ஆட்சி அமைப்பதற்கு போதுமான பலம் இருக்காது திமுகவுக்கு. கலைஞர் மாதிரி கூட்டணி ஆட்சியை ஒட்டுமொத்த பேரையும் அரவணைச்சு போக முடியாது திமுகவால். அதனால இடையிலே கலைஞரும் மீண்டும் நாம தேர்தலை சந்தித்து ஆட்சிக்கு வந்துடலாம், என்ன சொல்றீங்க, நீங்க ஜெயிக்க மாட்டீங்க, அமித்ஷா வந்து சொல்லிட்டாரு, இந்த உளவுத்துறை வச்சு எல்லா ரிப்போர்ட்டும் எடுத்து அதனால ஒரு 12 தொகுதி கொடுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அதிமுக வந்து யார் பிரிந்து சென்றார்களோ அவங்களை அரவணைக்கும் விதமாக ஆடிட்டர் குருமூர்த்தி நேராக போய் பேசினாராம். ஆனால் ஒத்துக்கவே இல்லையா எடப்பாடி பழனிசாமி. இன்னைக்கும் அப்படிதானா, திமுகவை தோற்கடிக்க வேண்டும் என்ற எண்ணம் எடப்பாடி பழனிசாமிக்கு இல்லவே இல்லைங்க. அவர் தனிப்பட்ட விருப்புகளை தான் வந்து பார்த்தீங்கன்னா கணக்கிடுறாரே கண்டி திமுகவை தோற்கடிக்கணும் என்ற எண்ணம் இல்லை அப்படின்னு வந்து ஆடிட்டர் குருமூர்த்தி சொல்றாரு. இதனுடைய எண்ணமெல்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா, எடப்பாடி பழனிசாமிக்கு கட்சிக்கு யாரும் பங்கு கேட்க வரக்கூடாது, அந்த கட்சி தோத்தா என்ன ஜெயிச்சா என்ன, அதிமுக எங்கிட்டே தான் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு என்று. ஆனால் அதிமுக வெற்றிக்கு என்ன வழியோ அதுக்கான வியூகம் என்னவோ அதை ஆடிட்டர் குருமூர்த்தி அவர்கள் சொல்றாராம். ஆனால் கேட்டுக்கவே மாற்றாராம். அதனால தான் ஆரம்பத்தில் வீடியோவில் சொல்லியிருப்பாரு, பாஜகவும் அதிமுகவும் ஒன்றிணைய வேண்டும், ஆனால் எடப்பாடி போன்ற தலைவரை வச்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்கிறார். இன்னைக்கு திமுக எந்த அரசியலை கையில் எடுக்கிறதோ அந்த அரசியலை நம்ம எடப்பாடி பழனிசாமியும் செய்கிறாராம். பிஜேபிக்கு எதிராக தமிழகத்தில் ஓட்டு என்று திமுக சொல்லுதான். என்னைக்காவது பிஜேபிக்கு எதிராக இருக்கக்கூடிய கட்சி ஆமா பிஜேபிக்கு வாக்கு இருக்கு அப்படின்னு சொல்லுமா? சொல்லாது. அப்படின்னா எப்படி திமுக சொல்றதை எடப்பாடி பழனிசாமி நம்புறாரு? இப்படி நம்பினா திமுகவை தோற்கடிக்க முடியுமா? அதனால ஆடிட்டர் குருமூர்த்தி அவர்கள் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி பாஜகவை சேர்த்துக்கொள்ற மாதிரி தெரியல. ஒருவேளை பாஜக மேல் விழுந்துக்கிட்டு போயிட்டு யோ திமுகவை தோக்கடிக்கணையா, நம்மெல்லாம் ஒன்னா தான் இருக்கணும், ஏன் சொன்னா புரிஞ்சுக்க மாட்டியா அப்படின்னு சொல்லிவிட்டு பாஜக தானா போய் அதிமுக கூட கூட்டணி வச்சிங்கன்னா அது பாஜகவுக்கு பலனளிக்காது. உண்மையாகவே வந்து எடப்பாடி பழனிசாமி திமுகவை தோக்கடிக்கணும், பாஜகவுக்கு வாக்கு வங்கி இருக்கிறது, அதோட பாஜக வந்தா அதன் பின்னாடி ஏகப்பட்ட கட்சிகள் வரும். அப்படி வருகின்ற கட்சிகள் அத்தனைக்கும் அதனுடைய பலத்துக்கு ஏற்ற மாதிரி தொகுதி கொடுத்து, அதே மாதிரி அந்த கட்சிகளுக்கு எங்கெல்லாம் பலம் இருக்கிறதோ தமிழகத்தில் அந்த இடத்துல தொகுதி கொடுத்து அந்த கூட்டணி கட்சிகளும் வெற்றி பெற்று பாஜகவும் வெற்றி பெற்று நம்மளும் வெற்றி பெற்று பிறகு ஆட்சி அமைத்தால்தான் திமுகவை அப்புறப்படுத்த முடியும். பாஜக கூட்டணி வந்துருச்சு, அவங்க வெற்றி பெறாத தொகுதியெல்லாம் கொடுத்துட்டு நாம மட்டும் வெற்றி பெறுகின்ற தொகுதியை எடுத்துக்கிட்டு வெற்றி பெற்றோம் என்றால் அவங்கெல்லாம் ஓய்ச்சிடலாம், நாம் மட்டும் ஆட்சி கட்டிலுக்கு வரலாம் அப்படின்னு சுயமாக சுயநலத்துடன் சிந்திச்சார்னா வெற்றி பெற முடியாது. அதனால பாஜகவும் வந்து பார்த்தீங்கன்னா தானா முன் வந்து அதிமுகவை எங்க கூட்டணிக்கு வாங்க வாங்கன்னு அழைக்காதீங்க, நீங்களும் போய் கெஞ்சாதீங்க. ஆனால் அதிமுக உணரணும், பெரிய கூட்டணியுடன் இருக்கக்கூடிய திமுக எப்படி நம்ம தோக்கடிக்க முடியும் என்று யோசிக்கணும். இல்லை திமுக கூட்டணி இருக்கக்கூடிய கட்சிகள் அதிமுகவுடன் கைகோர்க்குமா அப்படின்னு யோசிக்கணும். கை கோர்க்காது. அப்படின்னா இப்போதே வந்து பார்த்தீங்கன்னா திமுகவை எதிர்க்கக்கூடிய ஒரு கூட்டணியை உருவாக்கணும். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அந்த சிந்தனையில் இருக்கின்றாரா என்றால் எனக்கு தெரியல. அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே நல்ல பாம்பு போதுங்க, என் கண்ணு முன்னாடியே போகுது, ஜஸ்ட்டு நம்ம கேமராக்கு முன்னாடி போச்சு, அரண்டு போயிட்டேன். சரி, ஓகே நண்பர்களே, ஆடிட்டர் குருமூர்த்தியை பொறுத்த வரைக்கும் மனமொத்து எதிர்வரிசையில் இருக்கவங்க அத்தனை பேரும் ஒன்று சேர்ந்தோம் என்றால் நிச்சயமாக திமுகவை தோற்கடிக்க முடியும். அதே மாதிரி எதிர்கட்சிகள் எடப்பாடி கிட்ட வந்து இணைகின்ற போது அவங்களுக்கு எங்கெங்கெல்லாம் பலம் இருக்குது, அதே மாதிரி தங்களுக்கு என்ன பலவீனம் இருக்குது என்று உணர்ந்து எடப்பாடி கிட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒருமித்த கருத்தில் உக்காந்து பேசணும்னா பெரிய வெற்றி கிடைக்கும் அப்படின்னு ஒரு குட் ஐடியாவை கொடுத்துருக்கிறாரு. இல்லைன்னு வச்சுங்களேன் திமுகவை தோற்கடிக்க முடியாது. எதிர்கட்சிகள் சிதறி போய் கிடந்தால் இன்னைக்கும் திமுகவுக்கு நற்பெயரே கிடையாது தமிழகத்தில். எத்தனை ஆயிரம் ரூபாய் கொட்டினாலும் ஆனால் திமுக எதிராக இருக்கக்கூடிய வாக்குகளை ஒருமித்த ஒரே கட்சிக்கு வர வைக்க ஒரு கூட்டணி வேண்டும். அந்த கூட்டணி வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக ஒருங்கிணைக்கணும், ஒருங்கிணைக்குமா என்று தெரியல எடப்பாடி வச்சுக்கிட்டு அப்படின்னு சொல்கிறாரு.
அதையெல்லாம் தாண்டி பாஜகவை ஏன் தோக்கடிக்க முடியல அப்படின்னு சொல்லும் பொழுது எல்லாரும் மோடியை தோக்கடிக்கணும் அப்படின்னு தான் நினைக்கிறாங்களே கண்டி, ஆனால் ஒருபோதும் சரி பாஜகவை தோக்கடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யாரும் திட்டம் போடல. கடந்த காலங்களில் பாஜகவை தோக்கடிக்கணும்னு சொல்லிவிட்டு கூட்டணி சேர்ந்தாங்க, பாஜக தோக்கடிச்சாங்க. காங்கிரஸை தோக்கடிக்கணும்னு சொல்லிவிட்டு பாஜக கூட்டணி போச்சு, காங்கிரஸை தோக்கடிச்சாங்க. ஆனால் இந்த முறை மோடியை தோக்கடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு மோடி மீது இருக்கக்கூடிய வன்மத்தின் காரணமாக ஒரு கூட்டணி போட்டாங்க. அதனால தனி மனிதனுக்கு எதிராக ஒரு சித்தாந்தவாதிகள் ஒன்று திரண்டால் அது எப்படிங்க பாஜக போய் தோக்கடிக்க முடியும்? ஒரு தனி மனிதனை வேண்டுமானால் தோக்கடிக்கலாம், ஆனால் பாஜக தோக்கடிக்க முடியுமா? அதனால தாங்க பாஜகவை என்றைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணி கட்சிகளால் தோக்கடிக்க முடியல. பாஜக தோக்கடிக்க வேண்டும் என்று சொல்லிட்டு பாஜகவுடைய பலம் என்ன என்பதை பற்றி ஆராய்ந்து அதற்கு பிறகு வியூகத்தை வகுத்திருக்கணும். ஆனால் இங்கே என்ன நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா மோடியை தோக்கடிக்க வேண்டும் என்று வியூகம் வகுக்கிறாங்க, அதனால தான் தோற்று போகிறாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு ஆடிட்டர் குருமூர்த்தி சொன்னார். அது சூப்பராக இருந்தது, அதை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்தேன். நன்றி நண்பர்களே.